அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் முர்சலீன் வஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வினுடைய அளவில்லாத கருணையின் காரணமாக குர்ஆன் மனன வகுப்பினுடைய நாற்பத்தி இரண்டாவது நாளில் இன்று நாம் அமர்ந்திருக்கின்றோம். இன்றைய நாளினுடைய அலிஃப்லாமீம் பழைய பாடம் என்பது இறுதி கால் ஜுசுவாகவும், செயகோலினுடைய பழைய பாடம் என்பது இரண்டாவது கால் ஜுசுவாகவும், அந்த கால் ஜுசுவை தொடர்ந்து நேற்றைய முன்தினம் கொடுத்த பாடம் வரை உங்களுக்கு செயகோலினுடைய பழைய பாடமாக உள்ளது. நேற்றைய முன்தினம் கொடுத்த பாடம் எதுவரை உள்ளது என்றால் இருநூத்தி எட்டாவது வசனம் வரை உள்ளது. செயகோலினுடைய முதல் கால் ஜுசு முடிந்து இரண்டாவது கால் ஜுசுவினுடைய தொடக்கத்தில் இருந்து இருநூத்தி எட்டாவது ஆயத்து வரை செயகோலினுடைய பழைய பாடமாக உள்ளது. செயகோலினுடைய சபக் பாடம் என்பது நேற்றைய தினம் நாம் ஓதிய பாடத்திலிருந்து, அதாவது இருநூத்தி எட்டாவது ஆயத்தில் இருந்து இருநூத்தி பனிரெண்டாவது ஆயத்து வரை செயகோலினுடைய சபக் பாடமாக இருக்கிறது. பழைய பாடங்கள் ஏராளமான மாணவர்கள் கொடுக்க தவறிக்கொண்டே இருக்கிறீர்கள். அதை பலமுறை வலியுறுத்தி சொல்லியும் அதன் மீது கவனக்குறைவாகவே இருந்து கொண்டிருக்கிறீர்கள். சகோதரர்களே, நன்றாக விளங்கிக் கொள்ளுங்கள். பழைய பாடம் என்பது ரொம்ப முக்கியமானது. உங்களுக்கு எளிமையாக புரிகிற மாதிரி நான் சொல்கிறதா இருந்தா, பழைய பாடம் என்பது நீங்கள் கஷ்டப்பட்டு சேர்த்து வச்சிருக்கக்கூடிய உங்களுடைய சேவிங்ஸ் மணியை மாதிரி, கஷ்டப்பட்டு நீங்கள் சேர்த்து வச்சிருக்கக்கூடிய உங்கள் சேமிப்பில் இருக்கக்கூடிய பணத்தை மாதிரி. நாம் புதுசாக டெய்லி ஒரு ஐநூறுரூவா பணம் சம்பாதிக்கிறோம் அப்படிங்கிறதுனால இதுக்கு முன்னாடி சம்பாதிச்சு வச்சுருந்த ஐயாயிரம் ரூபா பணம் எப்படி போனாலும் பரவாயில்லை அப்படின்னு சொல்லி நம்ம இருப்போமா? இருக்க மாட்டோம். ஏன்னா அந்த ஐயாயிரம் ரூபாவை சேர்த்து வச்சாதான் இந்த ஐநூறுரூவாவை கொடுக்கும்போது அந்த ஐயாயிரம் ரூபாவோட ஐயாயிரத்தி ஐநூறாக அது மாறும். இல்லை அப்படின்னா இது வெறும் ஐநூறாகத்தான் இருக்கும் புதுசாக சம்பாதிக்கிறது, இல்லையா? அப்போ பழைய பாடங்கிறது உங்களுடைய சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில் இருக்கிற உங்களுடைய பணத்தை மாதிரி. அதை நீங்கள் சரியாக வச்சுக்கலை அப்படின்னு சொன்னால் புதுசாக நீங்கள் மனப்பாடம் பண்ணுறது மட்டும்தான் உங்களுக்கு புரோஜனமாக இருக்கும். பழசு எல்லாமே உங்களுக்கு மறந்ததாக இருந்ததுன்னு சொன்னால் நாம் குர்ஆனை ஒரு ஹாஃபிலாக ஓதி முடிக்க முடியாது. ஏதோ கடைசி வரையிலும் கொஞ்சம் கொஞ்சமாக மனப்பாடம் பண்ணி ஓதி முடித்த ஒரு சாதாரண ஒரு நபராகத்தான் நாம் இருக்க முடியுமே தவிர, ஒரு ஹாஃபிலாக நாம் இருக்கணும்னு சொன்னால், அதுவும் தெளிவான ஹாஃபிலாக, சிறந்த ஹாஃபிலாக நாம் இருக்கணும்னு சொன்னால் பழைய பாடங்களுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுங்க, அதற்கு ரொம்ப நேரத்தை ஒதுக்குங்க. ஏன்னா புது பாடத்தில் நீங்கள் ரொம்ப அக்கறை செலுத்துறீங்க, அதை நான் வரவேற்கிறேன். அதனால் அது வந்து புது பாடம் நீங்கள் கொடுக்கவே கூடாது அப்படின்னு நான் சொல்லலை, அது வரவேற்க தகுந்தது தான், அதை வந்து நம்ம பாராட்டுவதற்குரியது தான் அது. ஆனால் பழைய பாடத்தை விடுவது என்பது மிக ஆபத்தான ஒரு செயல். பழைய பாடத்தை கொடுக்காம இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப கொடூரமான ஒரு செயல். ஏன்னா அந்த பழைய பாடங்கள் மறந்து போகுதுன்னு சொன்னால் அல்லாஹ்வினுடைய அருளில் இருந்து நம்ம தூரமாகிறோம்னு அர்த்தம். என்றைக்குமே நமக்கு பழசின் மீது மோகம் வராது, ஆனால் பழசு தான் என்றைக்குமே சிறந்தது. அதனால் புதுசு சிறந்தது இல்லைன்னு சொல்லி புது பாடம் பார்க்காம விட்டுறாதீங்க. சொல்லுவாங்க இல்லையா, ஓல்ட் is gold, அப்படிதானே? பழமையானது தங்கத்தை மாதிரி, அதை கண்டிப்பாக நம்ம பாதுகாக்கணுமா இல்லையா? ஆரம்பத்தில் எவ்வளோ ஒரு ஆர்வத்தோடு, எவ்வளோ ஒரு உற்சாகத்தோடு, எவ்வளோ ஒரு தியாகத்தோடு, எவ்வளோ நேரங்களை கொடுத்து நீங்கள் பணம் கொடுத்து தான் படிக்கிறீங்க இல்லையா? அப்போ அதுக்கான அந்த புரோஜனத்தை நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக இழந்துக்கிட்டே போகிறீங்க. பழைய பாடம் கொடுக்காம என்ன செய்றீங்க, அந்த புரோஜனத்தை நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இழக்கிறீங்க. இன்னும் சில மாணவர்கள் என்ன கேட்டாலும் அதுக்கு பதிலே இல்லை. உங்களை தளத்தில் இருந்து கூட எடுத்துட்டுமா அப்படின்னு கேட்டாலும் பதில் இல்லை. ஏன் பாடம் கொடுக்காம இருக்கீங்க அப்படின்னு கேட்டாலும் பதில் இல்லை. இது கஷ்டமாக இருக்கா அப்படின்னு கேட்டாலும் பதில் இல்லை. எதை கேட்டாலும் மௌனமாகவே சில பேர் இருக்கிறீங்க. உங்களுடைய சூழல் என்ன அப்படிங்கிறத எங்கள்கிட்ட தெளிவுபடுத்தினாதானே உங்கள் சூழலுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் ஏதாவது உங்களுக்கு நல்லது பண்ணி கொடுக்க முடியுமா, அல்லது உங்களுக்கு ஏற்ற மாதிரி எங்களுடைய நேரங்களை நாங்கள் உங்கள்கிட்ட ஒதுக்க முடியுமா, அல்லது உங்களுக்கு புரிகிற மாதிரி உங்களுக்கு மட்டும் தனியாக ஒரு பாடம் எங்களால் நடத்த முடியுமா அப்படிங்கிறத நாங்கள் ஆலோசிக்க முடியும். அப்படிங்கிறத நாங்கள் செய்கிறதுக்கு எங்களுக்கு ஒரு தோதுவாக இருக்கும் இல்லையா? அதனால் உங்கள் நிலைமைகள் என்ன, அமைதியாக மௌனமாக இருக்கக்கூடிய மாணவர்கள் உங்களுடைய நிலைமை என்ன அப்படிங்கிறத தயவு செஞ்சு நீங்கள் தெரியப்படுத்துங்க. அப்போ பழைய பாடம் புது பாடங்கள் எது எது அப்படின்னு நம்ம சொல்லி சொல்லியாச்சு. இன்னைக்கு உங்களுடைய புது பாடம் என்பது செயக்கூல்ல இருநூத்தி பன்னெண்டாவது ஆயத்திலிருந்து, அதாவது நாற்பத்தி நாலாவது பக்கத்தை எடுத்து வச்சுக்கோங்க. பதினைந்து வரி குர்ஆன் வைத்திருப்பவர்கள், சரிங்களா? இருநூத்தி பன்னெண்டாவது ஆயத்தில் இருந்து இருநூத்தி பதினாறாவது ஆயத்து வரை இன்ஷா அல்லாஹ். இதுவும் ஆயத்துகள் பெருசு தான், ஏறத்தாழ ஒரு ஒன்றரை பக்கங்கள் வருது. நீங்கள் பக்கங்களாக கணக்கு வச்சிங்கன்னு சொன்னால் ரொம்ப உங்களுக்கு கஷ்டமாக தெரியும், அப்பா ஒன்றரை பக்கமா அப்படிங்கிற மாதிரி சிரமமாக இருக்கும். நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஆயத்தை கணக்கு வைங்க. இன்றைக்கி வெறும் நாலு ஆயத்து தான் அப்படின்னு கணக்கு வச்சிங்கன்னா ரொம்ப லேசாக இருக்கும். பொதுவாக எந்த ஒரு பெரிய காரியத்தையும் நீங்கள் லேசாகவே நினையுங்க, அல்லாஹ் அதை லேசாகவே ஆக்கிடுவான். எந்த ஒரு விஷயத்தையுமே இலகுவாக கடக்க முடியும் நம்பிக்கை வைங்க, அதை இலகுவாக கடந்துடலாம். ஒரு சின்ன விஷயத்தை கூட நீங்கள் பெருசாக நினச்சிங்கன்னா அது உங்களுக்கு பெருசாகவே வாழ்க்கையில் மாறிடும். அது ரொம்ப சர்வ சாதாரணமாக நம்மளால் கடந்தும் போக முடியாத ஒரு நிலையை உருவாக்கிரும். அதனால் உங்கள் மனது என்பது பின்வாங்கக்கூடியதாக இருக்கும். உங்கள் சிந்தனை உங்களுக்கு இருக்கக்கூடிய பல குடும்ப சூழலை உங்கள் மண்டைக்குள்ளே கொண்டு வந்து காமிக்கும். அவசரப்பட்டுட்டோமோன்னு சொல்லி நமக்கு ஒரு பக்கத்தில் மனசு சொல்லக்கூடியதாக மாறும். நிறைய ஆன்லைன் வகுப்பு ஏற்கனவே நம்ம படிச்சுக்கிட்டு இருக்கிறோமே, ஒரு ஆர்வத்தில் சேர்ந்துட்டோம், இப்போ இதிலிருந்து எப்படி வெளியே வரணும் அப்படின்னு தெரியாமல் சில பேர் என்ன செய்வீங்க இருப்பீங்க. இந்த எல்லா மேண்டியும் விட்டுருங்க. நீங்கள் என்ன ஓதுனாலும் என்ன படித்தாலும் எல்லாமே குர்ஆனுக்காக வேண்டிதான். நீங்கள் அரபுல இலக்கணம் படித்தாலும் சரி, அல்லது அரபுல வேறு ஏதாவது பாடங்களை நீங்கள் படித்தாலும் சரி, மீசானா இருக்கட்டும், சஞ்சானியாக இருக்கட்டும், ஹதீஸாக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், எல்லாமே எதுக்காண்டி தான் படிக்கிறீங்க? நீங்கள் குர்ஆனுக்காண்டி தான் படிக்கிறீங்க. அப்படி நீங்கள் குர்ஆனை படிச்சிட்டிங்கன்னு சொன்னாலே உங்களுக்கு இந்த மற்ற எல்லா விஷயங்களும் உங்களுக்கு ரொம்ப இலகுவாக என்ன செய்திரும், கிடைக்க ஆரம்பிச்சிடும். அதனால் குர்ஆன் பாடத்தில் ரொம்ப கவனம் செலுத்தி வாருங்க, பழைய பாடங்கள்லையும் கவனம் செலுத்தி வாருங்க. வாருங்க, பாடத்துக்குள்ளே போகும். أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل ربي زدني علما. قل ربي زدني علما. قل ربي زدني علما وارزقني فهما. ربي يسر ولا تعسر تمم بالخير برحمتك يا أرحم الراحمين. ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. புது பாடம் இருநூத்தி பன்னெண்டாவது ஆயத்திலிருந்து தொடங்குது பாருங்க. كان الناس أمة واحدة فبعث الله النبيين مبشرين ومنذرين وأنزل معهم الكتاب بالحق ليحكم بين الناس بين الناس فيما اختلفوا فيه وما اختلف فيه إلا الذين أوتوه من بعد ما جاءتهم البينات بغيا بينهم فهدى الله الذين آمنوا لما اختلفوا فيه من الحق بإذنه والله يهدي من يشاء إلى صراط مستقيم. أم حسبتم أن تدخلوا الجنة ولما يأتي ولما يأتيكم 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 مثل الذين خلوا من قبلكم مستهم البأساء والضراء وزلزلوا حتى يقول الرسول والذين آمنوا معه متى نصر الله ألا إن نصر الله قريب. இப்போ தான் ஒரு ஆயத்து முடியுது. ஒரு நேரம் ஓதுனது வெறும் ஒரு ஆயத்து தான், சரிங்களா? இப்போ தான் ரெண்டாவது ஆயத்து தொடங்க போகிறோம். يسألونك ماذا ينفقون قل ما أنفقتم من خير فللوالدين والأقربين واليتامى واليتامى والمساكين وابن السبيل وما تفعلوا من خير فإن الله به عليم. كتب عليكم القتال وهو كره لكم وعسى أن تكرهوا شيئا وهو خير لكم وعسى أن تحبوا شيئا وهو شر لكم والله يعلم وأنتم لا تعلمون. பாருங்க, கொஞ்சம் பெரிய ஆயத்துகள் தான், பாடத்தை பொறுமையாக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் விளங்கிக்கும், சரிங்களா? பாருங்க. كان الناس أمة واحدة فبعث الله النبيين مبشرين ومنذرين وأنزل معهم الكتاب بالحق ليحكم بين الناس فيما اختلفوا فيه وما اختلف فيه إلا الذين أوتوه من بعد ما جاءتهم البينات بينات بغيا بينهم فهدى الله الذين آمنوا لما اختلفوا فيه بالحق فيه من الحق بإذنه والله يهدي من يشاء إلى صراط مستقيم. أم حسبتم أن تدخلوا الجنة ولما يأتكم مثل الذين خلوا من قبلكم مستهم البأساء والضراء وزلزلوا حتى يقول الرسول والذين آمنوا معه متى نصر الله ألا إن نصر الله قريب. يسألونك ماذا ينفقون قل ما أنفقتم من خير فللوالدين والأقربين واليتامى والمساكين وابن السبيل وما تفعلوا من خير فإن الله به عليم. كتب عليكم القتال وهو كره لكم وعسى أن تكرهوا شيئا وهو خير لكم وعسى أن تحبوا شيئا وهو شر لكم والله يعلم وأنتم لا تعلمون. இந்த பாடத்தை ஒரு ரெண்டு முறை ஓதியிருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் கவனத்தோடு பொறுமையோடு மீண்டும் மீண்டும் பாடங்களை கேட்டு மனனம் செய்து உங்களுக்குரிய ஆசிரியர்களிடம் பாடத்தை ஒப்படைத்து விடுங்கள். ஆசிரியர்கள் உங்களிடத்தில் ஏதேனும் கேள்விகளை எழுப்பினால், உங்களிடத்தில் ஏதேனும் கேட்டார்கள் என்றால் பாடம் சம்பந்தமாக உங்கள்கிட்ட ஏதாவது கேட்டால் நீங்கள் அதுக்கு பதில் சொல்லுங்கள். உங்கள் தனிப்பட்ட விஷயங்களை கேட்டால் யாரும் பதில் சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. பாடம் தொடர்பாக ஏன் பாடம் கொடுக்கல, எப்போ பாடம் கொடுப்பீங்க, பாடம் கஷ்டமாக இருக்குதா, புது பாடம் ரொம்ப கஷ்டமாக இருக்கா, பழைய பாடம் கஷ்டமாக இருக்கா, எந்த பாடத்தை எப்படி கொடுக்க போகிறீங்க அப்படின்ட்டு உங்கள்கிட்ட ஏதாவது கேட்டால் அதுக்கு நீங்கள் பதில் சொல்லுங்கள். மௌனமாக இருப்பது நல்லதல்ல, அது ஒரு ஒழுக்கமும் அல்ல, அது ஓதக்கூடியவர்களுக்கு அழகும் அல்ல என்பதை விளங்கி பாடங்களை கவனத்தோடு பார்த்து வாருங்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாம் மனனம் செய்த அனைத்து பாடங்களையும் அல்லாஹ் தஆலா நமது சிந்தனையில் நமது நினைவில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நீங்காது வைத்திருப்பானாக. இப்போ இரநூத்தி பதினாறு வரைக்கும் இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கி புதிய பாடத்தை நம்ம ஓதிருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் நாளை ஒரு புது பாடத்தில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.